கணவன் அழைத்தார் என்று சொன்னவுடனே ஓடோடி வந்து பக்தியோடு பாசத்து பாசத்தோடு பாதத்தை பணிந்திருக்கிறாயே.
ம் ஆமாங்க.
இந்த பாமர மக்களும் பதிபக்தியை போற்ற வேண்டும், கணவனே கண் கண்ட தெய்வம் என்று வாழ வேண்டும் என்று சொல்லி இவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாயே.
ம் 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 ஆமா.
என்ன மாத்திரம் நீ வணங்குற உன்னை இந்த பாமர மக்கள் அடி மாமாதிர மீனாட்சியே அந்த மாயவன் சகோதரிய மாமாதுர மீனாட்சியே மாயவன் சகோதரிய பார்வதா, மதுரையிலே மீனாட்சியாக காஞ்சியிலே காமாட்சியாக உன்னை வணங்குகிறார்கள்.
ம் ம் இறைவா. ஆமா. ம் ஆமா.
அதனால நீ உன்னை வணங்கினாலும் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று சொல்லி என் பாதத்தை பணிந்தபடியினால் என்றென்றும் சுகம் பெற்று வாழ்வாய்.
ம் ம்
பொடி நீலி.
என்ன சொன்னாரு பாத்தியா பாப்பா? நீலின்னு சொல்லிட்டாரு. இந்த நீலியின் வேலையை நிமிடத்தில் காட்டணும். இறைவா
பார்வதா, எடுத்துட்டியா?
சரி, புருஷன் சொன்னா சரி, நீ என்ன சொன்னாலும் சம்மதமே.
சரி.
மங்கள கரகத்தோடு மகிழ்ச்சியா வாழ்ந்திருக்க வேண்டும் என்று திருவாய் மலர்ந்தருளி எனக்கு நல்ல ஆசை கொடுத்திருக்கக்கூடிய தேவதேவா.
ஆமா.
என் கடாட்சம் யாருக்கும் இல்லை.
ஆமா.
பொட்டும் பூவும் கட்டுங்கழுத்தியுமா மஞ்சள் குங்குமத்தோடு இருந்தா பார்த்தா லட்சுமி கடாட்சம் சொல்லுவாங்க.
ஆமா.
யாருன்னா அந்த சக்தி கடாட்சம் சொல்றாங்களா? லட்சுமி கடாட்சம் எங்க அண்ணியை குறிக்கும்.
ஆமா.
இருந்தா ஒரு சமாச்சாரங்க.
எப்படி?
வாங்க.
தகதோ.
வார்த்தை கேட்டேன் அதனாலே எனக்கு உரைப்பாய். இறைவா,
பார்வதா.
நமக்கே சொந்தமா இருக்கக்கூடிய வெள்ளிமலை, இதில் ஒரு பாகம் தில்லைவனம்.
ஆமா ஆமா,
தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் ஒருமிக்கச் சேர்ந்து சப்த ரிஷிகளும் பூதகணங்களும் சிவகணங்களும் முன்னூத்தி முப்பத்தி முப்பத்தி கோடி எல்லா தேவர்களுமே அதுக்குள்ள அடக்கம்.
அதானே. ஆ முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
அவர்களெல்லாம் சூடும் திருச்சபை.
ஆமா
அந்த இடத்தில் இருவர்களுக்கும் தாண்டவம் பரதநாட்டியம்.
ஆமா
அப்போது எனக்குள் ஒரு ஆணவம், நம்மால் படைக்கப்பட்ட பிரபஞ்சமாகிய உலகம், உலகத்தை படைத்து உங்களையும் படைத்து இருக்கக்கூடிய காரணத்தால் எனக்கு ஒரு ஆணவம், சக்தி தான் பெரிது என்று நான் சொல்ல, நீங்க சொல்றீங்க இந்த சக்தியை எனக்குள் அடக்கிண்டியம்மா, நான் தான் பெரிய ஆளு.
ஆமா ஆஹா ஆமா ஆ ஆமா,
சிவன் பெரிதா சக்தி பெரிதா, சக்தி பெரிதா சிவன் பெரிதா, இருவருக்கும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டது.
உண்மைதான் நடந்தது.
அந்த நேரத்தில் என்னால் கொடுக்கப்பட்ட நெற்றிக்கண் என்னை அடிச்சிருக்கலாம், ஆனா நீங்க அதை செய்யல.
ஆ அதானே. ஆ
என்னால் கொடுக்கப்பட்ட பிச்சை அந்த நெற்றிக்கண், அந்த கண்ணை துறந்து என்னை எரித்து சாம்பலாக்கி விட்டீர்.
நிச்சயமே சொல்லிட்டியா? ஆமா.
சக்தியின் அம்சம் அதோடு போச்சு, எரிந்து சாம்பலாயிட்டுனா அதுக்கு பிறகு மலையரசன் என்று சொல்லக்கூடிய பருவதராஜனுக்கும் மேனை அம்மனுக்கும் பார்வதியாக நான் பிறந்தேன்.
ஆஹா. ஆமா. ஆ ஆமா.
பார்வதியாக பிறந்து மணலை எள்ளி லிங்கமாக செய்து பல நூறு ஆண்டுகளாக நான் தவம் இருந்து மீண்டும் உங்கள் இடபாகத்தை வந்து இணைந்தேன்.
ஆ ஆ ஆமா.
அதற்கு பிறகு தக்கன் என்று சொல்லக்கூடிய தட்சபிரமன் செய்யக்கூடிய வேள்விக்கு இசைந்து தாட்சாயணியாக பிறந்து ஈஸ்வரியனும் தாட்சாயணியாக பிறந்து மீண்டும் இடபாகத்தை கலந்தேன்.
இசைந்து ஆமா. ஆமா. ஆ
இப்படி நான் கேட்கக்கூடிய கேள்வியினால் இன்று அந்த மாதிரி எதுவும் சோதனை வந்துடக்கூடாது.
ஆ
ஏன்னா தண்ணி வரத்துக்கு முன்ன அணை போட்டுருந்தோம். தண்ணி நிறைய வெள்ளம் வந்ததுனால அணை போட்டா அந்த வெள்ளத்தை மறிக்க முடியாது.
ஆ ஆமாம்மா.
அதனால இன்று நான் உங்களுடைய சில வார்த்தை கேட்கலான்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
அது உங்களுக்கு சம்மதமா?
இந்த பார், மனைவி என்றால் மனதிலே ஒரு சந்தேகம் என்றால் கணவனிடத்திலே கேட்டுவிட வேண்டும்.
ம் ம் கலந்துரையாடணும்.
அதனால தாராளமாக கேட்கலாம்.
ஆமா, கேட்கலாமா?
ஆ.
உத்தரவு வாங்கியாச்சுப்பா. உலகத்தில் முதல் தெய்வம்.